Madurai மாவட்டம் மேலூர் அருகே அறுபத்தி ஆறு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து மாகாணங்களை கொண்டது வெள்ளலூர் நாடு என்று அழைக்கப்படுகிறது. சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு என்று இப்பகுதியில் உள்ள கிராம பெரியவர்கள் அனைவரும் வெள்ளலூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு மந்தை கருப்பண்ணசாமி கோவில் முன்பு வணங்கிவிட்டு அங்குள்ள மொட்டப்பாறையில் பாரம்பரிய முறைப்படி மேல் சட்டை அணியாமல் அமர்ந்து அனைத்து கிராம பெரியவர்களும் தமிழ் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக மகாலட்சுமியின் அவதாரமான வெற்றிலைப்பாக்கு பரிமாறிக்கொள்ளும் வெற்றிலை பறி திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வெற்றிலைப்பாக்கு வாங்கி கொண்டு இதனை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து சென்று பூஜை அறையில் வைத்து வணங்கிவிட்டு வயல்வெளிகளில் சென்று இன்று முதல் விவசாய பணிகளை மேற்கொள்ளுவர். அவ்வாறு விவசாய பணிகள் மேற்கொள்ளப்படுவதன் மூலம் தங்கள் பகுதியில் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழித்து மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ வழிவகை ஏற்படும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை ஏராளமானோர் கலந்து கொண்டு வெற்றிலை பாக்கு வாங்கி மகிழ்ச்சியுடன் சென்றனர்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்கள் வெள்ளலூர் நாடுங்கிறது ஐந்து மாகாணம் அறு அறுபத்தஞ்சு கிராமங்களை உள்ளடக்கியது. இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எங்களோட பாரம்பரிய பழக்க வழக்கமான வெற்றிலை திருவிழா இன்று இனிதே நடைபெற்றது. இந்த இங்கே வந்து நாங்கள் எங்களுடைய தலை கிராமமான வெள்ளலூரில் ஒன்று கூடி எங்களுடைய அனைத்து கிராம மக்களும் இந்த இடத்துல இருந்து வெற்றிலை எடுத்து கொண்டு போய் அங்கே எங்கள் ஊர் மந்த கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு ஏறு உழுது விவசாய பணியை தொடங்குறது எங்களுடைய காலாண்டு கால பழக்க வழக்கம். இது இந்த வருடமும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த அறுபத்தஞ்சு கிராமத்தில் இருக்கவங்க எந்தவித வேறுபாடு இன்றி அனைவரும் ஒரே இடத்துல ஒன்று கூடி இங்கு வழிபடுறது எங்களோட சிறப்பு அம்சம். வெற்றிலை பாக்குன்றது இறைவனோட அம்சம், சிவனோட பார்வதியோட அம்சம்ன்றதை அதை வணங்கி முந்த முதல்ல அந்த தமிழ் வருஷ பிறப்பை நாங்கள் துவங்குறது எங்களுடைய ஆண்டு பல்ல பாரம்பரியமான பழக்க வழக்கம். அதை இந்த வருடமும் அனைத்து மக்களும் ஒன்று கூடி ஒற்றுமையாக ஒன்று கூடி ஒரு கிராம ஊர் அம்பலார்கள் நாட்டார்கள் முன்னிலையில இந்த வெற்றிலையை பிடிச்சி இப்போ நாங்கள் எங்கள் கிராமத்துக்கு எடுத்து சென்று போய்கிட்டு இருக்கோம். இது எப்பொழுதுமே இங்கே சிறப்பாக நடைபெறும். இந்த வருடமும் சிறப்பாக நடைபெற்றது.